DMK இல்லைன்னா ஏடிஎம்கே, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ், இது மாதிரி கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை இதுவரையும் ஆண்டு வந்திருக்கு. இப்போ tvk அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து புதுசா ஒரு உருவெடுத்து வந்துகிட்டு இருந்த நிலைமையில கரூர் சம்பவத்துல அது வந்து ஒரு மாசமாவே தலை காட்டாம படுத்துருச்சுன்னு வச்சுக்கோமே. ஓகே, தமிழ்நாட்டுல வேற கட்சியை ஆளக்கூடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏடிஎம்கேயும் சரி டிஎம்கேயும் சரி வச்சிருக்காங்க. அவங்க இல்லைன்னா நாங்க, நாங்க இல்லைன்னா அவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அது அவங்க வந்து எப்பவுமே வச்சிருந்திருக்காங்க. ஏன்னா இங்க பிஜேபியும் வந்துடக்கூடாது, காங்கிரஸும் மேல வந்துடக்கூடாதுங்கிறதுலையும் அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. அந்த நிலைமையில tvk கட்சியோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயம் தான் இங்க பெருசா பார்க்கப்படுது. டிவிகேயோட நகர்வுகளை பல விவாதங்களும் சரி, பல அரசியல் தலைவர்களும் சரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். vijay அவர்களுக்கு இதுவரையும் வெளியே வராம இருக்குது. அவருடைய அரசியல் தலைவரா எப்படி காட்டப்படுது, இல்ல ஒரு நடிகரா தான் இன்னும் இருக்காரா அப்படிங்கிற விஷயமும் ஒரு கொஸ்டின் மார்க்காவே இருக்கு.